Hi, good morning friends. வாங்க வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா லெமன் சிக்கன், அப்புறம் burnt garlic rice, அப்புறம் white mushroom sauce. இது மூணுமே ஒன்று தான், ஓகேவா? இது வந்து நம்ம பிரியாணி ரைஸ் வந்து சென்டரில் வந்து நம்ம சிக்கன் இது கடையில் பண்ணுற மாதிரி இந்த சென்டரில் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுட்டு சைடில் வந்து சாஸ் வந்து மஷ்ரூம் ஒயிட் சாஸ் ஊற்றிட்டு சென்டரில் சிக்கன் வச்சு இந்த மாதிரி சாப்பிடணும். இந்த மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணி சாப்பிடணும். அந்த கடையிலலாம் வந்து இந்த இது பிரியாணி ரைஸை வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு நல்லா டைட் பண்ணி நல்லா சென்டரில் அப்படி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுட்டு சைடில் சுற்றி வந்து சாஸ் ஊற்றிட்டு இந்த ஒயிட் மஷ்ரூம் சாஸ் ஊற்றிட்டு சென்டரில் சிக்கன் வச்சு இந்த மாதிரி சாப்பிடணும், ஓகேவா? இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸி, ரொம்ப மசாலாக்கள்லாம் கம்மி தான். கடையில் இருக்கிறத விட ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே, வாங்க நம்ம வந்து இதை பண்ணி எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இதுக்கு 300 கிராம் வந்து 300 கிராம் சிக்கன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவிக்கோங்க. அரை லெமனும் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. இந்த பீஸை வந்து இடையில இடையில அப்படி இப்படி கீறி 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 விட்டுக்கோங்க, ஓகேவா? இந்த மாதிரி நல்லா வந்து கழுவி நல்லா சூப்பராக பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மேரினேட் பண்ணி நம்ம ஒரு half an hour to 1 hour வரைக்கும் நம்ம வந்து இது விடணும். இதுக்கு வந்து இந்த மசாலா ஐட்டம் வந்து ரொம்ப கம்மி தான், எல்லாமே கம்மி தான். நான் வந்து இதில் ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கணும். அப்புறம் வந்து எல்லாம் மற்றது எல்லாம் வந்து அரை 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 ஸ்பூனு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூனு. இதுக்கு வந்து ஒரிகேனா வந்து அரை ஸ்பூனு, அப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து அரை ஸ்பூனு, அப்புறம் வந்து பெப்பர் பொடியும் சில்லி பொடியும் வந்து அரை அரை ஸ்பூனு, அப்புறம் லெமன் வந்து அரை ஸ்பூனு, அரை ஸ்பூனுடைய ஜூஸ், அரை பழத்தோடைய ஜூஸ் போட்டுக்கணும். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ வந்து கலந்து வச்சிடலாம், ஓகேவா? இன்னொரு பொருள் தேவைப்படுது, மல்லி, கொத்தமல்லி தழை. இது நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து நல்லா குட்டி குட்டி அப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். மொத்தமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன், ரைஸுக்கு அரை ஸ்பூன் தேவைப்படும். ஸோ நம்ம வந்து மொத்தமாக வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து அந்த சிக்கனில் போட்டு இதையும் சேர்த்து நம்ம வந்து ஊற விட்டுடலாம். ஓகேவா? ஒரு 20 மினிட்ஸ் இல்லைன்னா 30 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நீங்கள் வந்து சிக்கனை வந்து ஊற விடலாம். இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற விட்டுடலாம். இப்போ என்னெல்லாம் போட்டிருக்கோம்? ஒரு ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் வந்து ginger garlic paste, oregano, chilli flakes, மிளகு பொடி, வத்தப்பொடி எல்லாமே அரை அரை ஸ்பூன். அப்புறம் ஒரு அவ்வளோதான். ஓகேவா? ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தழை போட்டிருக்கோம், அவ்வளோதான். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துருக்கோம். மஞ்சப்பொடி வந்து ஏற்கனவே நல்லா கழுவி நிறைய மஞ்சப்பொடியில் ஒட்டி இருக்கிறதுனால நான் மஞ்சப்பொடி போடலை. கழுவும் போதே நிறைய மஞ்சப்பொடி போட்டு நல்லா கழுவியாச்சு. அதனால் மஞ்சளாக இருந்துச்சு. ஆனால் எக்ஸ்ட்ரா மஞ்சப்பொடி லைட்டாக கூட போடலை. நீங்கள் லைட்டாக வேணும்னா தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. பால் காய்ச்சி வச்சுக்கலாம். இதுக்கு பால் தேவைப்படும், பால் காய்ச்சி வச்சுக்கலாம். அடுத்து வந்து பிரியாணி அரிசி பொங்கி வச்சுக்கலாம். பிரியாணி அரிசியை வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து இது வந்து வேகிறதுக்கு ஆகும். இதை ஒரு ஸ்பூன் ஆயிலும் சால்ட்டும் போட்டு இந்த மாதிரி உதிரியாக வந்து நசுக்க வரணும். ஆனால் வந்து உதிரியாக இருக்கணும். இதை நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம ஃபேனுக்கு கீழே நல்லா ஆற வச்சிடலாம். ஓகேவா? நல்லா உதிரியாக வரணும். இது வந்து பர்ன்டு கார்லிக் ரைஸுக்கு இது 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 தேவைப்படும். பால் வந்து அந்த ஒயிட் மஷ்ரூம் சாஸ்க்கு தேவைப்படும். அப்புறம் வந்து 2 பூண்டு, பெரிய பூண்டு 2 பூண்டு எடுத்து நீங்கள் உரித்து நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக அந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. ஓகே, ரைஸுக்கு மட்டும் தான் ஒரு ஸ்பூன் தேவைப்படும். அப்புறம் வந்து மஷ்ரூமுக்கும் அந்த மஷ்ரூமுடைய ஒயிட் சாஸுக்கும் அரை அரை ஸ்பூன் தேவைப்படும். அவ்வளோதான். இப்போ வந்து மஷ்ரூமை வந்து நம்ம ஒரு பேக்கெட் எடுத்து அதை நல்லா வந்து 3 வாட்டி நல்லா அலசிட்டு இதை வந்து நல்லா நல்லா அழகாக குட்டி குட்டியாக அழகாக நீட்டாக அப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இனிமேல் வந்து தண்ணி எதுவுமே தேவைப்படாது. ஃபுல்லாக வந்து நம்ம வந்து எல்லாமே ஃப்ரை தான். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்யூப் வந்து நான் சால்ட் பட்டர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், மஷ்ரூம் பண்ண போகிறோம். இதுக்கு அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இப்போ வந்து அந்த குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அந்த பூண்டை வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து நல்லா கிண்டணும். நல்லா வந்து வேக விடணும். இது நல்லா வெந்த பிறகு ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு அப்புறம் வந்து நம்ம வந்து இந்த கழுவி வெட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா மஷ்ரூம், அதையும் போட்டு அப்புறம் அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை ஸ்பூன் ஒரிகானோ போட்டு நம்ம வந்து பண்ணி முடிக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸி தான். மசாலா ஐட்டம் ரொம்ப இந்த 4 ஐட்டம் தான். சிக்கனுக்கு தான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டோம். மற்ற எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கம்மியான மசாலா ஐட்டம் தான். ஒரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ், மிளகுத்தூள், வத்தத்தூள், அவ்வளோதான். மிளகுத்தூள், வத்தத்தூள் அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் வத்தத்தூள் வந்து ரைஸுக்கு தேவைப்படும். ரைஸுக்கு இல்லை, இது என்னது சாஸுக்கு தேவைப்படும். மஷ்ரூம் ஒயிட் சாஸ்க்கு தேவைப்படும். இதை வந்து நல்லா தண்ணி விடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இனிமேல் வந்து எதுக்குமே நம்ம தண்ணி தேவை கிடையாது. அரை ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து ஒரிகானோ போட்டுக்கோங்க. தண்ணி விடும். தண்ணி விட்டு நல்லா வற்றி நல்லா சுண்டி நல்லா சுருண்டை வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்து வந்து வந்த பிறகு அதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். ஓரமாக வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ரைஸை வந்து அதையும் கிண்டி அது ரொம்ப ஈஸி தான். அதையும் வந்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிண்டி ஓரமாக வச்சிடலாம். அப்புறம் சிக்கனை வந்து இது பண்ணிவிட்டு கடைசியாக வந்து இந்த ஒயிட் சாஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து டெக்கரேட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்குதா? இந்த மாதிரி வந்து சூப்பராக வந்துட்டு இனிமேல் இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இதை வந்து லாஸ்ட்டு பண்ணலாம் நம்ம. இனிமேல் இதை ஒயிட் மஷ்ரூம் சாஸ் வந்து கடைசியாக பண்ணலாம். ரெண்டாவது வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ரைஸ் பண்ணணும், அடுத்து சிக்கன், அப்புறம் வந்து அந்த ஒயிட் சாஸில் தான் வந்து மஷ்ரூம், ஒயிட் சாஸ் தான் மஷ்ரூம் போட போகிறோம். இந்த மஷ்ரூம் போடுவோம். இப்போ இதுக்கும் ஒரு க்யூப் தான், எல்லாத்துக்குமே ஒரு க்யூப் பட்டர் மட்டும்தான் தேவைப்படும். ஆயில்லாம் உங்களுக்கு ரொம்ப தேவைப்படாது. சிக்கன் பொரிக்கிறதுக்கு மட்டும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சிக்கனுக்கு பொரிக்கிறதுக்கு மட்டும் தேவைப்படும், அவ்வளோதான். தண்ணியும் நமக்கு வந்து தேவை கிடையாது. மற்ற ஆயிலும் நமக்கு வந்து ரொம்ப தேவை கிடையாது. இதுக்கு தான் நீங்கள் ஒரு ஸ்பூன் வந்து பூண்டு போடணும். குட்டி குட்டியாக வச்சுக்கிற பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் போடணும். அதுதான் அதோடைய பேரே வந்து burnt garlic rice. இதுக்கும் அரை ஸ்பூன், இதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னா உங்களுக்கு மிளகு, அரை ஸ்பூன் ஒரிகானோ, அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை ஸ்பூன் வந்து மல்லித்தழை, அவ்வளோதான். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் வந்து லைட்டு ப்ரௌன், நல்லா ப்ரௌன் ஆயிரணும். கொஞ்சம் ப்ரௌனாக, லைட் ப்ரௌன் ஆயிரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இது, அதனால தான் அது burnt garlic ரைஸ்ன்னு சொல்கிறோம். ஓகேவா? ரொம்ப ஈஸி தான், குயிக்காக தான். இது முடிஞ்சிச்சுன்னா, இந்த இது ஆயிட்டுனா, பூண்டு ஆயிட்டுனா நமக்கு வந்து ரைஸை கொட்டி இது பண்ணிட வேண்டியது, அவ்வளோதான் முடிஞ்சுது. இதுக்கு வந்து இப்போ தான் வந்து நீங்கள் அரை ஸ்பூன் வந்து ஒரிகனமும் அரை ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டுக்கணும். கொஞ்சம் பூண்டு வெந்த பிறகு திரும்பியும் இது வந்து நல்லா கொஞ்சம் இது பண்ணிவிட்டு நல்லா வந்து ப்ரௌன் ஆயிரும். ஏற்கனவே நல்லா வெந்துட்டு இப்போ வந்து இது இப்போ நல்லா ப்ரௌன் ஆயிட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரைஸ் போட்டுடலாம். ரைஸை போட்டுட்டு அரை ஸ்பூன் இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுட்டு, அரை ஸ்பூன் வந்து பெப்பர் பொடி போட்டுட்டு, அரை ஸ்பூன் மல்லித்தழை போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சைடில் எடுத்து வச்சிட வேண்டியது, அவ்வளோதான்.
அந்த பாருங்கள், இந்த ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பயங்கர ஈஸி, ஆனால் பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இதைத்தான் நம்ம வந்து இந்த ஹோட்டலில் வைக்கிற மாதிரி நல்லா வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு டைட்டாக பண்ணி அப்படியே வந்து டைட்டாக அப்படியே தலைகீழ அப்படியே கொப்பை அந்த தட்டி பிளேட்டில் தட்டி சுற்றி வந்து சாஸ் ஊற்றி சென்டரில் வந்து சிக்கன் வச்சு சாப்பிட்ணும், அவ்வளோதான். அரை ஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. எல்லாமே குயிக்காக முடிஞ்சிடும். சிக்கன் கொஞ்சம் ஃப்ரை பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றதெல்லாம் குயிக்காக ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். அரை ஸ்பூன் வந்து மல்லித்தழை போட்டு நல்லா கிண்டி இப்படி எடுத்துக்கோங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த கோல்டு கலரில் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அந்த கார்லிக், அதனால தான் வந்து அது பேர், இது பேர் burnt garlic rice.
அவ்வளோதான். இது நல்லா கிண்டி இப்போ வந்து நம்ம சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இதை தான் வந்து நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு நல்லா டைட் பண்ணி அப்படியே வந்து தலைகீழ கொப்பரை போட்டு நான் வந்து டெக்கரேட் பண்ணி சுற்றி சாஸ் ஊற்றி சென்ட்ரல் சிக்கன் வச்சு சாப்பிடணும். அவ்வளோதான். இப்போ நம்ம சிக்கனும் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு சாஸும் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், முடிஞ்சது, சாப்பிட வேண்டியதுதான். இப்போ ரைஸ் முடிந்தது. அடுத்து வந்து நம்ம வந்து இப்போ சிக்கனை ஃப்ரை பண்ணலாம். ஓகேவா? சிக்கனும் வந்து ரொம்ப கம்மி தான், அதனால் சீக்கிரம் முடிஞ்சிடும். சிக்கனுக்கு வந்து உங்களுக்கு மொத்தமே வந்து 3 டேபிள் ஸ்பூன் தான் வந்து உங்களுக்கு ஆயில் தேவைப்படும், ரொம்ப தேவைப்படாது. அந்த சிக்கன் உள்ள தண்ணியும் அந்த இதுவும் சேர்ந்தே உங்களுக்கு வந்து வெந்துடும், நல்லா ஃப்ரை வெந்து ஃப்ரையாகவும் ஆயிரும். இந்த கொஞ்சம் எண்ணெயிலே உங்களுக்கு நான் வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து உங்களுக்கு அப்புறம் ஒரு ஐடியா கிடைக்கும். இதை வந்து 2 செட்டாக போடணும். ஒரு பெரிய சிக்கன், ஒரு குட்டி சிக்கன் போட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி இது தண்ணி விடும் நல்லா நல்லா. அப்புறம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்படி அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து சூப்பராக வந்து வேக விட்டு எடுத்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் எடுத்து அதை வந்து நம்ம வந்து எடுத்துட்டு அப்புறம் ரெண்டாவது செட்டையும் போட்டுட்டு, ரெண்டாவது செட்டு போட்ட பிறகு அந்த நீங்கள் வந்து இப்போ சிக்கன் ரெண்டாவது செட்டு போட்ட பிறகு அந்த சிக்கனில் உள்ள அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் லெமன்லாம் ஊற்றிருக்கிறோம் இல்லையா, அதை நீங்கள் தூர ஊற்றிடக்கூடாது, கண்டிப்பாக ஊற்றிடக்கூடாது. அதனால தான் இது பேர் என்னென்னா லெமன் சிக்கன். அந்த லெமன் டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். அதனால தான் இந்த ரெண்டாவது செட்டு நீங்கள் சிக்கன் பொரிச்சிட்டு அந்த தண்ணியை அந்த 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 ஜூஸை வந்து தூர ஊற்றிடாதீங்க, அதை ஊற்ற வேண்டியது இருக்குது. எந்த டைமில் ஊற்றணுங்கிறது நான் சொல்கிறேன், ஓகேவா? பாருங்கள், அந்த குட்டி குட்டி சிக்கன் கிடந்தாலும் அந்த ஜூஸ் கிடந்தாலும் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம இதோட சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணணும். ஆனால் ஃபஸ்ட்டே போட்டால் கரிஞ்சிடும் இல்லையா, டேஸ்ட்டு போயிடும். அதுக்காக தான் அது வந்து கடைசியில் போடணும், கடைசியில் ஊற்றணும். அது அந்த கடைசியில் அதை வந்து அதெல்லாம் போடணும். இப்போ ரெண்டாவது செட்டு வந்து நம்ம வந்து சிக்கன் போட போகிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்குதா. இதையும் வந்து திரும்பியும் இதில் போட வேண்டியது இருக்குது. இதை வந்து எண்ணெய் மேலே ஊற்றி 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 இப்படி பண்ணுங்க, ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். கொஞ்சம் எண்ணெயிலே இப்படி மேலே எண்ணெய் இப்படி ஊற்றி ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு கம்மியான எண்ணெய் போதும். இப்போ பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வற்றி எண்ணெய் வந்து எப்படி பிரிஞ்சு வந்து எப்படி எண்ணெயில் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இப்படி பெரட்டி பெரட்டி போடணும், ரெண்டு பக்கம் பெரட்டி பெரட்டி போட்டு இந்த மாதிரி குக் பண்ணணும். இப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த அந்த ஜூஸ் சொன்னேன்ல, அந்த அந்த மிச்சம் இருக்கிற பிளேட்டில் இருக்கிற அந்த சிக்கன் நம்ம மேரினேட் பண்ணி அந்த ஊற வச்சுருந்தோம்ல, அந்த அது இல்லாமல் மிச்சம் இருக்கிற அந்த தண்ணி, அந்த ஜூஸு, அப்புறம் அந்த குட்டி குட்டி சிக்கன், அந்த மல்லித்தழை எல்லாம் சேர்த்து மொத்தமாக அதில் அந்த அந்த தட்டில் இருக்கிற எல்லாத்தையும் இப்படி வலிச்சு அப்படியே போட்டுறணும், அவ்வளோதான்.
இப்போ வந்து இந்த சிக்கனையும் போட்டுறணும். ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுக்க சிக்கனையும் போட்டு திரும்ப வந்து இதை கொஞ்சம் நேரம் நல்லா வந்து ரெண்டு பக்கம் ப்ரௌனாக நல்லா ஈவனாக ஒரே கலராக நல்லா ஃப்ரை ஆகி கொண்டு வந்துடணும். இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கே ரொம்ப அந்த கலரே வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது குக்காகி முடிச்சோன்னே பாருங்கள். ஆயில் வந்து தேவைப்படலையா, இந்த ஆயிலே எல்லாம் முடிஞ்சிச்சு பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ தான் முடிஞ்சிச்சு. இப்போ ரைஸ் முடிஞ்சிச்சு, சிக்கன் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இது மஷ்ரூம், அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க. இதுக்கும் வந்து ஒரு க்யூப்பு வந்து பட்டர், அவ்வளோதான். இதுக்கும் அரை ஸ்பூன் பூண்டு, அரை ஸ்பூன் பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சாஸ் பண்ணினோடனே டைரெக்டாக அப்படியே நான் சொன்ன மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி சாப்பிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. நான் டெக்கரேட் பண்ணி எப்படி இதை டெக்கரேட் பண்ணுங்கிறத நான் காட்டலை, நான் வாயால் சொல்லிட்டேன். நீங்கள் அதே போல் டெக்கரேட் பண்ணி சாப்பிடணும், ஓகேவா? இப்போ இந்த சாஸ் முடிஞ்சோடனே, இப்போ சிக்கன் முடிஞ்சிச்சு, ரைஸ் முடிஞ்சிச்சு. இந்த சாஸ் முடிஞ்சோடனே டைரெக்டாக நான் சாப்பிட்றத நான் காட்டுவேன் உங்களுக்கு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு நல்லா வந்து கொஞ்சம் வெந்த உடனே, பூண்டு வெந்த உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் டெக்கரேட் பண்ணுறதை காட்டலை, நீங்கள் நான் வாயில் சொன்னேன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன், நீங்கள் அதேமாதிரி பண்ணிக்கணும், ஓகேவா? அந்த சாஸ் முடிஞ்சோடனே நான் டேரெக்டாக நம்ம சாப்பிட்றத தான் காட்டுவேன். டெக்கரேட் வந்து அந்த ஹோட்டலில் பண்ணுற மாதிரி நான் டைட்டாக ஒரு கிண்ணத்தில் வச்சு நல்லா டைட் பண்ணி அப்படியே சென்டரில் அப்படியே கவுத்திட்டு, தட்டில் கவுத்திட்டு, இதுக்கு ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டுருங்க. இப்போ வந்து நல்லா வந்து கொஞ்சம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு வெங்காயம் நல்லா வெந்துட்டு இப்போ வந்து இதுக்கு ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டுருங்க. இது வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆயிடணும். மைதா மாவு வந்து நல்லா ஃப்ரை ஆயிடணும். மைதா மாவு போட்டுக்கே தெரியாத அளவுக்கு இப்போ ஃப்ரை ஆயிரும் பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம இந்த ஒரு டம்ளர் பெரிய டம்ளருக்கு எடுத்து வச்சுக்கோம்ல பால், காய்ச்சி வச்சுருக்கணும்ல, காய்ச்சி ஆற வச்சுருக்கணும் இல்லையா, அந்த பாலை இப்போ ஊற்றணும். பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் பால். அப்புறம் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து கால் டம்ளர், இதே டம்ளர் கால் டம்ளர் வந்து ஃப்ரெஷ் க்ரீம், இதே பெரிய டம்ளருக்கு கால் டம்ளர் வந்து ஃப்ரெஷ் க்ரீம். நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து விலையும் கம்மி தான், அது வந்து வேஸ்ட்டும் ஆகாது, மற்ற நிறைய இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெஷ் க்ரீம் வாங்கிக்கோங்க, ஓகேவா? கால் டம்ளர் வந்து ஃப்ரெஷ் க்ரீம்.
அடுத்து வந்து ஒரு டம்ளர் வந்து அதே பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் வந்து நம்ம பிரியாணி வடித்த தண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த பிரியாணி வடித்த தண்ணியை வந்து ஊற்றிக்கோங்க. இந்த மிச்சமும் இருக்கிற தண்ணியை தூரையும் ஊற்றிடாதீங்க. சப்போஸ் வந்து ரொம்ப லேட் ஆகிட்டு அப்புறம் வந்து அந்த சாஸ் ரொம்ப கட்டி ஆகிட்டு அப்படின்னா அது நமக்கு வந்து ஊற்றுறதுக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து அந்த தண்ணியை நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம். மஷ்ரூம் ரெடியாக இருக்குது, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் ரெடியாக இருக்குது, ரைஸ் ரெடியாக இருக்குது. சாப்பிட வேண்டியதான். இனிமேல் இந்த மஷ்ரூம் போட்டுச்சுன்னா சாப்பிட வேண்டியதான். இப்போ வந்து இதை வந்து நல்லா கிண்டி இந்த கிரீமி பதத்துக்கு கொண்டு வர அந்த உங்களுக்கு இந்த இது எந்த கிரீமி பதம்னு சொல்லிங்கிறத மட்டும் உங்களுக்கு காட்டிடுறேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்த கோடு இந்த இந்த கரண்டியில் இப்படி கோடு போடும்போது ரெண்டு பக்கமும் வந்து அப்படியே நிற்கணும். அப்படியே சென்டரில் அப்படியே வழிஞ்சு வரக்கூடாது. அப்படியே நிற்கிதான், இதான் அந்த பதம் தான். இனிமேல் வந்து இது வந்து ஆயிட்டுன்னு அர்த்தம். இனிமேல் வந்து இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டுட்டு, அரை ஸ்பூன் வந்து வத்தப்பொடி போட்டுட்டு, அரை ஸ்பூன் மிளகு பொடி போட்டுட்டு நம்ம வந்து மஷ்ரூம் போட்டு கொட்டிட்டு அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்புறம் நீங்கள் நீங்கள் வந்து டேஸ்டியாக டெக்கரேட் பண்ணி சாப்பிடுங்க. ஓகேவா? அரை ஸ்பூன் சால்ட் போட்டாச்சா, அரை ஸ்பூன் பெப்பர் பொடி போட்டாச்சா, அரை ஸ்பூன் வத்தப்பொடி போட்டாச்சா. இப்போ நான் இதை நல்லா கிண்டி விட்டாச்சா. இப்போ மஷ்ரூம் போட்டுடலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் போட்டுட்டு அந்த உங்களுக்கு வந்து நான் அந்த எந்த அளவுக்கு இந்த க்ரீமியாக வந்துருக்குங்கிறத நான் இப்படி கரண்டியில் ஊற்றி காட்டுவேன். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. ஓகேவா? அப்புறம் நீங்களே தான் டெக்கரேட் பண்ணி சாப்பிட்டுக்கணும். ரைஸை வந்து அந்த ஹோட்டலில் மாதிரி நல்லா நான் டைட்டாக ஒரு கிண்ணத்தில் வச்சு டைட் பண்ணி அப்படியே தலைகீழ தட்டில் கொட்டி சைடில் ஃபுல்லாக நிறைய இது மஷ்ரூம் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்டி, ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் நிறைய சைடில் ஃபுல்லாக நல்லா நிறைய சுற்றி ஊற்றி சென்டரில் சிக்கன் வச்சு அப்படியே சாப்பிட வேண்டியது. அவ்வளோதான், முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், முடிஞ்சிச்சு. Thank you friends. என்னோடய வீடியோ வந்து நீங்கள் எல்லாம் பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த என்னோட இது எல்லாத்துக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வியூஸ் நிறைய போக விடுங்க. அப்புறம் வந்து லைக் கொடுக்க மறக்காதீங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ்.
டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உப்பு மட்டும் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. Okay, thank you so much. பாருங்கள், இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணணும். அந்த ரைஸை வந்து நீங்கள் டைட் பண்ணி அப்படியே தட்டில் வந்து கொட்டிட்டு சுற்றி வந்து இந்த சாஸ் நிறைய, மஷ்ரூம் சாஸ் வந்து நிறைய, ஒயிட் மஷ்ரூம் சாஸ் வந்து நிறைய ஊற்றிக்கோங்க. ஏன்னா மஷ்ரூம் உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் நிறைய ஊற்றிக்கோங்க சுற்றி. அப்போ தான் அது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பாருங்கள், சென்டரில் ரைஸ் இருக்குதா, சுற்றி எவ்வளோ சாஸ் ஊற்றிருக்கேன் பாருங்கள். அப்புறம் வந்து மேலே எவ்வளோ அழகான சூப்பரான ஃப்ரை சிக்கன். இதை வந்து எப்படி சாப்பிடணும் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டே காட்டிட்டேன், ஃபஸ்ட் இப்போவும் ஒரு வாட்டி காட்டுறேன் பாருங்கள். என்னுடைய எல்லா வீடியோவும் பார்த்து, என்னுடைய லைவ் வீடியோலாம் பார்த்து ஓட விட்டு நீங்கள் இதை வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் இல்லைன்னா கூட சவுண்டெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு, லைவ் வீடியோ சொல்கிறேன், கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓட விடுங்க. லைவ் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் வந்து ஓட விட்டுட்டீங்கன்னா எனக்கு நிறைய வியூஸ் வரும். அப்போ தான் என்னோடய சேனல் சீக்கிரமாக வளரும், ஓகேவா friends? Thank you so much, take care. இங்கே பாருங்கள், சென்டரில் ரைஸு, சுற்றி சாஸு, அப்புறம் வந்து சென்டரில் வந்து இது சிக்கன். இந்த மாதிரி வச்சு கட் பண்ணி அந்த ரைஸையும் எடுத்து இந்த சாஸையும் அதோடு சேர்த்து அந்த mushroom sauce, white mushroom sauce, அதான் ஸ்பெஷல். ஒயிட் மஷ்ரூம் சாஸை எடுத்து இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் உள்ள எல்லோரும் கொடுங்க, அப்படியே அசந்து போயிடுவாங்க. எல்லாம் ஹெல்த்தியாக, மஷ்ரூம் ஹெல்த்தியானது. நான் மஷ்ரூம் வந்து ரொம்ப சூப்பர். அதனால் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க, ஓகேவா? நம்ம நீங்கள் சிக்கனுக்கு பதிலாக நீங்கள் வந்து எனக்கு பன்னீர் கூட பண்ணலாம், பண்ணி நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக கூட சாப்பிட்லாம். இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு வாய் இந்தாங்க. Okay, tata, bye bye, take care, thank you so much. மீண்டும் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.